அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் நாச்சிமுத்து. நான் ஒரு ஆட்டோ ஓட்டுநர். எனது மகன் பெயர் பாலகிருஷ்ணன். எனது மகன் கொங்கு வேளாளர் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி இரண்டாம் வகுப்பு படித்து வந்தார். அப்போது யோகா பீரியட் யோகா எடுக்க திரு சங்கரையா மாஸ்டர் அவர்கள் மாணவ மாணவிகள் யோகா எடுத்துள்ளார். கடலுக்குள் மூழ்கி முத்தெடுப்பதைப் போல் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள பெரும்பாலான பள்ளிகளுக்கு சென்று மாணவ மாணவிகளுக்கு யோகா சொல்லிக் கொடுத்து, யோகா நன்றாக வரக்கூடிய குழந்தைகளை கண்டுபிடித்து, அந்தந்த பெற்றோர்களுக்கு யோகா சொல்லி புரிய வைத்து, குழந்தைகளுக்கு விருப்பம் இருந்தால் நாங்கள் ராக்கியாபாளையத்தில் யோகா சென்டர் நடத்தி வருகிறோம். தங்களால் முடிந்தால் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் கிளாஸ் எடுக்கிறோம். அங்கு வந்து தங்களின் குழந்தைகளின் திறமை வளர்த்துக் கொள்ளுங்கள் என்று யோகா மாஸ்டர் சங்கர் ஐயா அவர்கள் என்னிடம் மட்டுமல்ல, நன்றாக யோகா வரக்கூடிய பெற்றோர் சொன்னார். அதை அப்படியே பின்பற்றி சில மாதங்களில் district level, state level, national level, international level என்று இன்று வரை பற்பல பதக்கங்களும் கேடயங்களும் பெற்றுள்ளார் எனது மகன் பாலகிருஷ்ணன். குறிப்பாக வருடா வருடம் ஜனவரி மாதம் பாண்டிச்சேரி கவர்மெண்ட் நடத்தக்கூடிய யோகா போட்டி 3 நாட்கள் நடைபெறும். இன்டர்நேஷனல் லெவல் யோகா போட்டி. அந்த போட்டியில் 2022ஆம் ஆண்டு ஸ்ரீ யோகாலயாவின் யோகா மாணவ மாணவிகள் 7 பேர் முதல் 3 இடங்களை வெற்றி பெற்று தமிழகத்திற்கு மட்டுமல்ல, தான் வாழ்ந்து வருகின்ற திருப்பூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்துள்ளார்கள். யோகா சிறப்பாக செய்யக்கூடிய வசதி இல்லாத குழந்தைகளுக்கு வசதி படைத்தவர்களும் குழந்தைகளின் திறமை சொல்லி புரிய வைத்து ஃப்ரீ எஜுகேஷன் பெற்று தந்துள்ளார் திரு சங்கரையா மாஸ்டர் அவர்கள். எனது மகனுக்கு மட்டுமல்ல, யோகாவுக்கு வரக்கூடிய நிறைய குழந்தைகளுக்கு எல்கேஜி முதல் காலேஜ் வரை ஃப்ரீ எஜுகேஷன் பெற்று தந்துள்ளார் என்பதை இந்த தருணத்தில் சொல்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். எனது மகன் பாலகிருஷ்ணன் எஸ்கேஎல் பள்ளி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் தான் மூன்றாம் வகுப்பு இன்று வரை எட்டாம் வகுப்பு படித்திருக்கிறார். இன்று வரை எஸ்கேஎல் பள்ளி ஃப்ரீ எஜுகேஷன் படித்து வருகிறார். இந்த தாராள மனம் படைத்த செல்வந்தர்களுக்கும், எஸ்கேஎல் பள்ளி முதல்வர் மணிசார் ஐயா அவர்களுக்கும், எஸ்கேஎல் பள்ளி கரஸ்பாண்ட் மேடம் அவர்களுக்கும், எஸ்கேஎல் பள்ளி பிரின்சிபால் மேடம் அவர்களுக்கும் ஸ்ரீ யோகாலயா யோகா குடும்பம் சார்பாகவும் பெற்றோர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை இந்த தருணத்தில் சொல்லிக்கொள்ள மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறோம். தொடர்ந்து இப்பணி செய்வோம் நம்புகிறோம். நன்றி. பொறுப்பான மாணவ மாணவிகளுக்கு பள்ளிப்படிப்பு, பட்டப்படிப்பு முடிந்தவுடன் யோகாவுக்கு ரெகுலராக வரக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு மாஸ்டராக மாற்றி மாதா மாதம் வருமானம் வரக்கூடிய வகையில் யோகா கிளாஸ் பிடித்து கொடுத்து, தன்னை நம்பி வருகின்ற மாணவ மாணவிகள் குடும்பத்தையும் தன் குடும்பம் போல நினைத்து வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதில் திரு சங்கரையா அவர்களும் திரு உமாசங்கர் அவர்களும் நினைப்பது மட்டுமல்லாமல் செயல்படுத்தி கொண்டிருப்பது தெரிகிறது அவருடைய பெருந்தன்மையான குணங்கள். சிறு வயது முதல் பெரியவர்களாகும் வரை யோகா கற்றுக்கொண்ட மாணவ மாணவிகள் தான் மாஸ்டராக வர வேண்டும் என்பதில் கவனமாக உள்ளார் திரு சங்கரையா அவர்கள்.
யோகா ஆசிரியர் சங்கர் ஐயா அவர்களும் அவர்களது மனைவி திரு உமாசங்கர் அவர்களும் இணைந்து இந்த ஸ்ரீ யோகாலயா யோகா சென்டர் நடத்தி வருவதில் விடாமுயற்சியில் செயல்படுவதில் தான் தெரிகிறது இந்த யோகாவை எவ்வாறு உள்ளார்ந்து ஆத்மார்த்தமாக செயல்படுகிறார்கள் என்று. யோகா சொல்லிக் கொடுப்பது மட்டுமல்ல, யோகாவுக்கு வரக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த சமுதாயத்தில் வாழ ஒழுக்கம், பண்பு சார்ந்த விஷயங்களை அடிக்கடி சொல்லிக் கொடுத்து தனக்குள் இருக்கின்ற திறமைகளை வளர்த்து கொண்டு வருங்கால சந்ததியினருக்கு இந்த யோகா கலையை எடுத்துச் செல்வதில் எல்லளவும் இடைவிடாமல் முயற்சியை கையாள்வதில் தெரிகிறது மாஸ்டர் சங்கரையா அவர்கள் கவனமாக உள்ளார் என்பதை நம்மால் உணர முடிகிறது. யோகா மாஸ்டர் பற்றி பேசியே ஆகணும். ஏன்னா சார் பேச ஆரம்பித்தா கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போல தோன்றும். ஏன்னா அந்த அளவுக்கு விஷயங்கள், நுணுக்கங்கள் சார்ந்த விஷயங்களை சொல்லிக்கொண்டு புரிய வைப்பார். ஆகையால் புதிதாக சென்டருக்கு வருபவர்கள் கூட நமது குழந்தைகளை இவர்கள் யோகா சென்டருக்கு அனுப்பி வைத்தால் இந்த சமுதாய மக்களிடம் வாழ நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொண்டு வருவார்கள் என்ற நம்பிக்கை பெற்றோர்களுக்கு வரும். இந்த யோகாவுக்கு எனது மகன் பாலகிருஷ்ணன் சேர்ந்ததிலிருந்து இன்று வரை ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், உணவு பழக்க வழக்கங்கள் நிறைய மாற்றங்கள் வந்துள்ளன. அது மட்டுமல்ல, தற்சார்பு வாழ்க்கை முறையை கூட சில கற்றுக்கொண்டு பின்பற்றி வருகிறோம் எனது குடும்பத்தில். யோகா சொல்லிக் கொடுப்பது மட்டுமல்லாமல் யோகா போட்டி நடைபெறக்கூடிய இடங்களுக்கு தன் குழந்தைகளை மட்டும் அழைத்து செல்லாமல் யோகா சென்டருக்கு வரக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் தகவல் கொடுத்து எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து யோகா போட்டியில் கலந்து கொண்டு நிறைய பரிசுகளை பெற்றுக்கொண்டு தன் குழந்தைகளைப் போல் அரவணைத்து கூட்டிச் சென்று வருவதில் உமாசங்கர் மேடம் அவர்களுக்கும் சங்கரையா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் பெற்றோர்கள் சார்பாக.